கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் சிகிச்சை பலனளிக்காமல் தற்போது உயிரிழந்திருக்கிறார். இதன் மூலமாக இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் பலர் தொடர் தீவிர சிகிச்சையில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்குமோ என்ற அச்சம் இன்று காலை முதல் நிலவி வந்தது. தற்போது இந்த இதில் ஒருவருக்கு சிகிச்சை பலனளிக்காத நிலையில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இதன் மூலமாக கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. ஏறக்குறைய நூற்று பதினெட்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பலருக்கு ஓரளவுக்கு சிகிச்சை கை கொடுப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்த நிலையில் இரண்டு பேர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் முத்துராமலிங்கம். முத்துராமலிங்கம், விவரம் என்ன? உயிரிழந்த நபர் யார்?
அது தற்பொழுது விஜய் பிரச்சார கூட்டத்தில் வந்து உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை வந்து நாற்பதாக உயர்ந்துள்ளது. அதாவது இவர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருவர் இருந்தனர். அந்த இருவரில் ஒருவர் வந்து கவின், இவர் வந்து தொழிற்பேட்டையை சேர்ந்தவர், கரூர் கரூர் பகுதியைச் சேர்ந்த தொழிற்பேட்டையை சேர்ந்தவர். இவர் இன்று வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தவர். தீவிர சிகிச்சையில் அவருக்கு சிகிச்சை பலனளிக்காமல் தற்பொழுது உயிரிழந்துள்ளார். அவர் உயிரிழந்த சம்பவத்தை கேட்டு அவர் உறவினர்கள், குடும்பத்தினர் மற்றும் எல்லாருமே வந்து ஒரு சோகத்தில் மூழ்கி கொண்டு அழுது கொண்டிருக்கின்றனர். தற்பொழுது விஜய் கரூரில் செய்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்கனவே உயிரிழந்த எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஒன்பதாக இருந்தது. தற்பொழுது இது நாற்பதாக உயர்ந்துள்ளது. ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்ப இன்னொருத்தருடைய நிலைமை எப்படி இருக்கு? அவருக்கு உயர் சிகிச்சை தேவைப்பட்டால் வேறு மருத்துவமனை கொண்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கா? தற்போது அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு முத்துராமலிங்கம்?
அதாவது இருவர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தனர். அவர் வந்து ஒரு ஆண், ஒரு பெண். அதுல பெண் வந்து தற்பொழுது உயிர் உயிர் சிகிச்சை, அதாவது மேல் சிகிச்சைக்காக கரூர் மருத்துவமனையிலிருந்து மதுரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு, ராஜா ராஜாஜி மருத்துவமனைக்கு காலையிலேயே அவர்களை அனுப்பிச்சு வச்சுள்ளார்கள். அதனால வந்து அவருக்கு இதுவரை எந்தவித ஒரு உயிர் உயிர் சேதம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் தற்போது என்பது தகவல் கிடைத்துள்ளது. மேலும் இப்போ இவர் வந்து இங்கே சிகிச்சை பெற்று வந்திருந்தவர், சிகிச்சை பெற்றிருந்தார். அதனால வந்து இவருடைய சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தது பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்த கட்ட தகவலுக்கு உங்களை தொடர்பு கொள்கிற முத்துராமலிங்கம். கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் விஜயுடைய பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்திருக்கிறது. இன்று காலை வரை முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த இரண்டு பேரில் ஒருவர் தற்போது உயிரிழந்திருக்கிறார். இதன் மூலமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது.
தமிழக வெற்றிக் கழகத்துடைய பரப்புரை கூட்டத்திற்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர முறையீடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கரூரில் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர முறையீடு என்பதை முன்வைத்திருக்கிறனர். ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் வலியுறுத்தப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்துடைய பரப்புரைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர் தரப்பில், கரூரை சேர்ந்த பாதிக்கப்பட்டவர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர முறையீடாக நீதிபதி முன்பாக முறையிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றம் காவல்துறை மற்றும் பல்வேறு வழிகாட்டுதல்களை கொடுத்த காவல்துறையுடைய கட்டுப்பாடுகளை பின்பற்றவில்லை என்று கூறி தவெக மீது தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவத்திற்கு பின்னால் சதி சதித்திட்டம் இருப்பதாக தவெக தரப்பில் உயர்நீதிமன்ற நீதிபதி முன்பாக முறையிடப்பட்ட நிலையில் தற்போது தவெகவுடைய பரப்புரைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கரூரை சேர்ந்த பாதிக்கப்பட்ட நபர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்காக முறையீடு செய்திருக்கிறார். கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து விசாரிக்க கரூர் புறப்பட்டிருக்கிறார் அருணா ஜெகதீசன். விவரங்களோடு நிகராமுடைய சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், கரூரில் நேற்று தவெக தலைவர் விஜய் பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை நடத்தப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி சென்று அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் கரூர் செல்ல இருக்கிறார். தற்போது சென்னை விமான நிலையத்திலிருந்து அவர் புறப்பட்டிருக்கிறார். அப்போது அவரிடம் கேட்டபோது, இது தொடர்பாக கேட்டபோது விசாரணை நடத்திவிட்டு நடத்தி முடித்த பிறகு தங்களிடம் செய்தியாளர்களிடம் விரிவாக பேசுவதாக அவர் கூறிவிட்டு சென்றிருக்கிறார். அதாவது இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக அரசிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் அறிக்கை, விரிவான அறிக்கையும் கேட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தற்போது கரூர் கரூர் செல்கிறார். இந்த விபத்து, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, இவ்வளவு பேர் உயிரிழப்பிற்கு காரணம் என்ன, இந்த பரப்புரை கூட்டத்தில் விதிமுறைகள் அனைத்தும் முறையாக கடைபிடிக்கப்பட்டதா, இந்த சம்பவம், அதாவது இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கான காரணம் என்ன உள்ளிட்ட விரிவான விசாரணையை மேற்கொள்வதற்காக தற்போது சென்னையிலிருந்து கரூர் சென்றிருக்கிறார் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன். தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி தமிழரசி. அதே நேரத்தில் திமுக எம்பி கனிமொழியும் கரூர் செல்வதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பாக நம்முடன்